என்றால் என் தேவன் செய்ய நினைத்தது அது தடைபடாது. அதை தடுப்பவன் யார்? ஒருவனும் இல்லை. அந்த அறிவும் அந்த உறுதியும் தான். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி அந்த எரிகிற அக்கினியிலே போட வேண்டும். அவர்கள் சொல்லுகிறார்கள், நேபுகாத்நேச்சாரே, நாங்க இதை வணங்க முடியாது, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இது அறிவு, அது உங்களுக்கு தெரியும். ஆனா அவர் செய்வாரா இல்லையான்னு அவங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? ஆனா ஒருவேளை இன்னைக்கு அவர் எங்களை தப்பு வைக்காம போனாலும் நாங்க அவரை தான் சேவிப்போம், ஏன்னா அவர் எங்களை தப்பு வைக்க வல்லவர். அதுதாங்க, அதுதான் விசுவாசம். நான் ஒரு பாதை வழியா போகும்போது என்னுடைய விசுவாசம் இதுல இருந்து என்ன கண்டிப்பா மீட்டுருவாருங்க, நாளைக்கு இந்த பிரச்சனை வராது, அப்படி இல்லை, அது இல்ல விசுவாசம். நான் அது வழியா போவேன், அதுல இருந்து மீட்கிறதுக்கு அவரு வல்லவர், அவ்வளவுதான் விசுவாசம். அதை மீட்பாரா இல்லையா எனக்கு தெரியாது, அது அவர் கரத்துல இருக்கு. ஆனா என்னை மீட்டாலும் சரி, என்னை மீட்க விட்டாலும் சரி, அவர் செய்ய நினைத்தது தடைப்படாதது. ஏனென்றால் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. நான் நினைக்கிற விதத்திலே ஒரு காரியம் முடியாவிட்டாலும் எனக்கு தெரிந்திருக்க வேண்டிய பெரிய சத்தியம் என்ன தெரியுமா? என் தேவன் அனுமதியாமல் என் வாழ்க்கையிலே ஒரு காரியம் கூட நடக்காது. அந்த தைரியம் உள்ளவனுக்கு தான் சாத்தான் சும்மா கொண்டு வந்து தலைவலி, வயிறு வலி, கால் வலி எல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. யோசித்து பாருங்க, இந்த சின்ன எலியை பார்த்து பயப்படுறவங்களுக்கு தான் வீட்டுல சும்மா எலி வந்துட்டே இருக்கும். இதே இது சும்மா அந்த எலிக்கெல்லாம் பயப்படாதவங்க ஏச்சே அப்படின்னு ஓடி போனா சும்மா எலி வராது. அதுக்கே ஒரு தைரியம் வந்துடும், எப்பா இவங்க வீட்டுக்கு போனா நம்மளை பார்த்து பயப்படுறதுக்கு ரெண்டு ஆளுக்கு இருந்து அதுக்கே ஒரு அதுதான் சாத்தானோட பயங்கர வேலை. நம்மள அநேகம் இருக்கும், ஐயோ சாத்தான் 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 சாத்தான். அது ஏன் தெரியுமா? அவன் சின்ன தலைவலி கொண்டு வந்தாலே ஆண்டவரே சோதனை பிரச்சனை சிக் போ அப்படின்னு சொல்லி விட்டு அது அவ்வளவுதான் உண்டு நமக்கு. ஏன்னா ஆண்டவர் ஏற்கனவே அவர் அவன் மேல வெற்றி சிறந்தவர். அதான் ஒருவர் சொல்லும் போது இப்படி சொன்னா, ஏன் ஆண்டவர் சாத்தானை தான் சிலுவையில் ஜெயிச்சிட்டார்ல, அதுக்கப்புறம் ஏன் இன்னைக்கு சாத்தான் கொண்டு வந்து தேவ பிள்ளைங்களுக்கு இப்படி பிரச்சனை பண்றான் அப்படின்னு சொல்லும் போது அவர் இப்படி சொன்னார், ஆண்டவர் அவனை அன்னைக்கே அடிச்சிட்டார். இந்த சிங்கம் பாருங்க, சிங்கம் வேட்டையாடும்ல, அப்ப அதுக்கெல்லாம் குட்டி வரும்போது அது ஃபர்ஸ்ட் உடனே குட்டியை விட்டு போய் பெரிய மிருகத்தை வேட்டையாட விடாது. ஏன்னா போனா அந்த சிங்க குட்டியா இருந்தாலும் அந்த பெரிய மிருகம் வந்து சிங்க குட்டியை அடிச்சு போட்டு போயிடும். ஆனா அந்த சிங்கம் என்ன தெரியும் தெரியுமா? போய் அந்த குட்டி பார்க்காதப்ப போய் அந்த அந்த எந்த மிருகத்தை வேட்டையாடுதோ அதை பொட்டுன்னு அடிச்சிரும். அதை அடிச்சு கொல்லாது, அதை கொஞ்சம் குற்றுயரா போட்டு அது ஒன்றும் பண்ண முடியாத இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ அந்த குழந்தைய விடும். இப்போ அந்த சிங்க குட்டி போகும். சிங்க குட்டி போனா அது இன்னும் உயிரோட தான் இருக்கும். ஆனா அந்த சிங்க குட்டிக்கு என்ன தெரியுமா நினைப்பு? நம்ம தான் அதை கொல்ல போறோம். அது போய் அதை சும்மா அடிக்கும். ஆனா அது திருப்பி அடிக்காது, ஏன்னா அது ஏற்கனவே அடி வாங்கி குற்றுயிரா படுத்திருக்கு. அது போய் சும்மா அடிச்சு அதை முடிச்சு வரும்போது அந்த சிங்க குட்டிக்கு ஒரு தைரியம் இருக்கு. என்ன தெரியுமா? அப்பா நானும் இப்போ வேட்டையாடுறேன். இப்படிதான் அந்த சிங்கம் வந்து சிங்கக்குட்டியை பழக்குமா. அப்ப அவர் சொன்னாரு, இதே மாதிரிதான் ஆண்டவர் சாத்தானை ஃபுல்லா அடிச்சு முடிக்கல, கொஞ்சம் அடிச்சு அப்படி போட்டிருக்காரு, என் பிள்ளை பழகட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அப்படின்னா இங்க என்ன பிரச்சனைன்னா அவனை பார்த்து திருப்பி ஓடிட்டு இருக்கோம். ஏன் தெரியுமா? நமக்கு இன்னும் அந்த அறிவு இல்லை. என் ஆண்டவர் எல்லாவற்றையும் ஜெயித்து விட்டார், அவர் சகலமும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்ற நிச்சயம் இன்னும் நமக்கு கிடையாது. இந்த நிச்சயம் உள்ளவன் மட்டும்தான் எந்த பிரச்சனை வரும்போது ஃபர்ஸ்ட் பிரச்சனைக்கு பயப்பட மாட்டான். அவன் மட்டும்தான் கிறிஸ்துவுக்குள்ள இந்த அசையாமல் உறுதியாய் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதம். இதெல்லாம் வசனம் படிச்சுட்டு சும்மா இருந்தா நான் எப்பவுமே சொல்ற ஒரு காரியம், வசனம் உங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சாலும் சரி, உங்க வாழ்க்கையில அது பயனுள்ளன்னா நீங்க எத்தனை மொழியில படிச்சாலும் அதுக்கு பிரயோஜனமே இல்லை. 5 வசனம் தெரிஞ்சாலும் அது வாழ்க்கையில அப்ளை ஆறதா இருக்கணும், அது வாழ்க்கையில கொண்டு வரணும். அப்பந்தாங்க அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த அறிவும் உணர்வும் தான் நமக்கு தேவை. ஆண்டவரே, நீர் சகலமும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா.